எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பல செய்திகள் இருக்குது. மார்க்கெட் 150 பாயிண்ட் மேலே அப்பில் இருந்தது நான் பார்க்குறச்ச. ஆனால் மார்க்கெட் 150 பாயிண்ட் இருக்கோ இல்லையோ, நம்மளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான செய்தி, தங்கம் 6670 பர் கிராம் இருக்குது. நீங்கள் இதுக்கப்புறம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்துக்கலாம். For the first time gold piece 6000 breach பண்ணிடுச்சு, 6200. நீங்கள் வெறும் ஜிஎஸ்டி போட்டாலே 6900 கிட்ட கோல்டு வந்துடும். அதுக்கப்புறம் செய்தாரம் கொஞ்சம் போட்டிங்கன்னா 7000 டெஃபினட் கிராஸ்ட். இது 22 carat gold. 24 carat gold 7500 தாண்டிடுச்சு. So this is very good news. நான் எதிர்பார்த்ததோட இன்னும் ஃபாஸ்ட்டாக கோல்டு ஏறிட்டுருக்கு. காரணம் மூணு. முதல் காரணம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டோட வேல்யூ ஏறுது, ரேட் கட் வரும் அப்படின்னு பெட் பண்ணுறாங்க. பட் இது வந்து அஃபிஷியல் ரீசனு. மெயின் ரீசன் வந்து சைனா, ரஷ்யா அண்ட் டர்க்கி யூஎஸ் ட்ரெஷரியை விற்று கோல்டை செக்யூரிட்டியாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து ரஷ்யாவோட ஃபாரின் அசட்ஸை பேன் பண்ணிடுச்சு. அதனால் கண்டினியூஸாக ட்ரெஷரி சேல்ஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த டேட்டா லேகோட வரும். கோல்டாக வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கோல்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறுது. ரேட் கட் வருமாங்கிறது இந்த வருஷம் சந்தேகம். ஏன்னா இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் வரல. இன்றைக்கும் ஜெனட் எல்லன் மேடம் வந்து 4 நாள் டூர் சைனாக்கு போய் பிளண்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரஷ்யாவோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தீங்கன்னா நாங்கள் பார் சோடா பாட்டில் சுற்றுவோம்னு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ரொம்ப டைட்டாக இருக்குது. ரஷ்யா சைனா ஒரு சைடும், அதுக்கு டர்க்கியும் முடந்தை இவங்க ஒரு சைடும், இன்னொரு சைடில் யூஎஸ் அண்ட் it's Alice ஒரு சைடில் இருக்குது. யூஎஸ் எலெக்ஷனோட கன்ஃபியூஷன் கூட இந்த சமயத்தில் வளர்க்குது. That is Trump வந்தால் என்ன ஆகும்னு யூரோப் பயந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து கோல்டை தூக்கிட்டு இருக்கு. ரேட் கட் எப்போ வருதோ எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி ரேட்டு ஏறும். ஆனால் ரேட் கட் வரலன்னு தெரிஞ்சால் கோல்டு கரெக்டாகலாம். எவ்வளோ கரெக்டாகும்னு நம்மளுக்கு தெரியல. ஆல்மோஸ்ட் $2400 பர் அவுன்ஸ் கிட்ட கோல்டு இருக்குது. இது வரைக்கும் வாங்கினவங்க சந்தோஷமாக இருங்க. இப்போதைக்கு இது முதல் மேல் பூனை. ஆனால் முதல் மேல் பூனைனா 5100க்கு வராது.
1000 ரூபா குறையுமானா ரொம்ப கஷ்டம். 1000 ரூபா குறையாது. எவ்வளோ குறையும் இன்கேஸ் எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னா அது நம்மளால் சொல்ல முடியாது. பட் நம்மளோட கடைசி கால் 5800 அந்த லெவலுக்கு வருமானம் வராது. ஸோ இது வந்து கோல்டில் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி. யாரெல்லாம் கோல்டை சேர்த்துருக்கீங்களோ நல்லா லாபம் பண்ணியிருக்கீங்க. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் அம்மையார். அம்மையாருக்கு நம்ம பெரிய நன்றியை தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அம்மையார் 15% டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த 15% டேக்ஸில் 3 GST, மீதி கஸ்டம்ஸ் டியூட்டி, செஸ் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இதை சேர்த்து இன்றைக்கி கோல்டு 7000 ரூபாய்க்கு விற்குதுன்னு வச்சுப்போம், புரியறதுக்காக சொல்கிறேன். அதில் அந்த 15% கார்மெண்ட்டுக்கு போகுது. ஆக்சுவல் தங்கம் விலை டேக்ஸ் இல்லைன்னா 5800 தான். ஸோ அம்மையார் டேக்ஸை குறைச்சாங்கன்னா நம்ம 5800க்கு தங்கத்தை அள்ளிக்கலாம். அதனால் ரெண்டாவது காரணம் கார்மெண்ட். 7000 ரூபா தங்கம்னா அதில் 1200 ரூபா கார்மெண்ட்டு தான் விலையை வச்சுருக்காங்க. 3% இருந்த டேக்ஸை மெதுவாக ஏற்றி ஏற்றி 15% வரைக்கும் ஏற்றிருக்கிறாங்க. அதனால் இந்த டேக்ஸு ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், ருப்பி 10 வருஷத்துக்கு முன்னாடி 56ல் இருந்தது. ஒரு 15 மாதத்துக்கு முன்னாடி 70, 71ல் இருந்தது. இன்றைக்கி 84 தொடலாமான்னு பார்த்துட்ருக்கு. இது மூணாவது காரணம். வெள்ளச்சட்ட சாமியார் சொன்ன மாதிரி ருப்பியை ஸ்ட்ராங்காக வச்சுருந்தீங்கன்னா இந்த கோல்டு வேல்யூ குறைஞ்சிருக்கலாம். ஆனால் எக்ஸ்போர்ட் பயங்கரமாக அடிபட்டிருக்கும். அது ஒரு ஃபைன் பேலன்ஸு. ஸோ 3 காரணம். ஒன்று, அமெரிக்காவில் ப்ராப்ளம். ரெண்டாவது, மிடில் கிளாஸ் மேலே இருக்கிற வரி வசூல் வேட்டை. மூணாவது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு, ரூபாவோட பர்சிஸ்டன்ட் வீக்னஸ். இது 3 நாளாக தான் தங்கம் ஹையாக இருக்குது. இதை நம்ம எதிர்பார்த்து தான் உங்களை சேஃப்டி பண்ணிக்க சொன்னோம். அதனால் நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு போட்டு நம்ம நல்லா கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கோம். இதே நான் சொன்ன மாதிரி டைட்டன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 17% எங்கள் சேல்ஸ் ஏறி இருக்குது, இந்த குவார்ட்டர் எங்களுக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்டேட் சேல்ஸ் 17% ஏறி இருக்குது, ஜுவல்லரி டிவிஷன் நல்லா பண்ணியிருக்குன்னு. நான் சொன்ன மாதிரி போன குவார்ட்டரில் ஜுவல்லரி சேல்ஸ் நல்லா இருந்திருக்கும். அதனால் ஜுவல்லரி சேல்ஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு டைட்டன் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு டைட்டன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம வைர ஊசி, நான் சொன்ன மாதிரி வைர ஊசியை கன்சிடர் பண்ண முடியாது. பட் டைட்டனே சூப்பராக இருக்குன்னா டெஃபினட்டாக கல்யாண் ஜுவல்லர்ஸும் தங்கமயிலும் ரிசல்ட்டு நல்லா இருக்கும். அதனால் அந்த நம்மளோட பெட்டும் பே ஆஃப் ஆகிடுச்சு. Already Manappuram and Muthoot 52 week ஹையை trade ஆகிட்டுருக்கு. அதுலேயும் நம்ம பெட்டு பே ஆஃப் ஆகிடுச்சு. நெஸ்லே என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, 4.5% இந்த ராயல்ட்டிலாம் எங்களுக்கு போகாதுங்க, எங்களுக்கு 5.25% ராயல்ட்டி வேணும். அதனால் இன்னும் 0.75% வர ப்ராஃபிட்டை வெளிநாட்டுக்கு உங்களுக்கு கொடுக்காம எடுத்துகிட்டு போவாங்க. இதனால தான் உங்கள்கிட்ட நான் பல தடவையாக சொன்னேன், நெஸ்லேவை இந்தியாவில் வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வெளிநாட்டில் வாங்கிக்கலாம், அந்த ராயல்ட்டியும் உங்களுக்கும் ஒரு ஷேர் வரும் அப்படின்னு. ஏத்தர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ரிட்ஸா அப்படின்னு ஒரு புது ஸ்கூட்டர் ஒன்று கொண்டு வரோம். அந்த ஸ்கூட்டர் வந்து ஃபேமிலி ஸ்கூட்டர். ஏத்தர் 450ன்னு ஒன்று ஆல்ரெடி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ரிட்ஸாவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிருக்குன்னா, ஓவராலாக ஃபேம் சப்சிடி இறங்கினப்புறம் டூ வீலர் சேல்ஸ் கிரேட்டர் ஆகிருக்குங்கிறாங்க. என்னங்கிறது தெரியல, கிளாரிட்டி இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஏத்தரை 40%க்கு மேலே ஹீரோ மோட்டார் வச்சுருக்காங்க. ஹீரோ மோட்டருக்கு அது ஒரு பெரிய life line. Bajaj, TVS and Hero Motor Ather மார்க்கெட்டை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓலா இப்போதைக்கு லாபம் வராது, எங்கேயுமே ப்ராஃபிட்டுங்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. விப்ரோவில் ரிஷித் பிரேம்ஜி என்ன பண்ணிட்டாருன்னா, thank you very much Thierry Delaporte, நீங்கள் ஒன்றால் உங்களும் பண்ண முடியல, நீங்கள் ரிசைன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. இது ஒரு வாரமாகவே நியூஸு கசிஞ்சிட்டு இருந்தது. இந்த ஒரு வாரம் கசிஞ்ச நியூஸில் தெரி டெல் போர்ட்டையை டாட்டா சொல்லிட்டாங்க. ஸ்ரீனி பல்லியா அப்படின்னு ஒரு இந்தியனை தலைவராக போட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் ரிஷாத் பிரேம்ஜி இந்த கம்பெனியில் 72% ஓனர் இருக்கிறதுனால அவங்க எப்போ வேணால் எதை வேணால் செய்யலாம். அடுத்தது அமேசானை பற்றி ஒரு செய்தி. அமேசான் என்ன செய்தி வந்திருக்குன்னா, அமேசானில் வந்து பசார் அப்படின்னு ஒரு தனி லைன் கொண்டு வர போகிறாங்க. அதில் நான் branded watch, shoes, fashion apparel இதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க. மீஷோவோட கம்பீட் பண்ண போகிறாங்க. 600 ரூபாய்க்கு கீழே தான் அந்த ப்ராடக்ட் இருக்கும். நம்மளாம் ஓடி போய் வாங்கிறதுக்கு ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி 20,000 கோடிக்கு ஃபாரின் இஷ்யூ போட போகிறோம் அப்படின்னு வோடஃபோன் ஐடியா சொல்லிச்சு. இந்த வோடஃபோன் ஐடியாவில் 2075 கோடி ரூபா ப்ரமோட்டர் ஆதித்ய பிர்லா போட்டிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2075 கோடி ரூபாவை ப்ரமோட்டர் இன்ஃப்யூஸ் பண்ணுறாரு இந்த கேஷை. இது வந்து கேஷ் சேலு. That is அப்படின்னா ஷேர்ஸ் புதுசாக இஷ்யூ பண்ணுறாங்க, வேல்யூ குறையும். ஸோ இப்போ 20,000 கோடி இன்னும் பப்ளிக் இஷ்யூ போட்டு அதுக்கப்புறம் பணம் வந்தப்புறம் பேங்க்லேருந்து பாரோ பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. இதனால் நாங்கள் வோடஃபோன் ஐடியாவை டேர்ன் அரவுண்ட் பண்ணுவோங்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த டேர்ன் அரவுண்ட் ஐடியாலாம் ரொம்ப கஷ்டம், நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. மாருதி சுசுக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் நாங்கள் எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணியிருக்கோம், அடுத்த வருஷம் 3 லட்சம் வண்டி எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், 2030க்குள்ளே 8 லட்சம் வண்டி எக்ஸ்போர்ட் பண்ணுவோங்கிறாங்க. திறந்த பிளான்ட்டெல்லாம் இந்தியாவில் சேல்ஸ் பண்ணுறேங்கிற பிளான்ட்டு இந்தியாவில் டிமாண்டு குறைஞ்சிருச்சு, ஆல்டோக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, மாருதி வந்து மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிக்கிட்டே போகுது, டாட்டா, ஹியூண்டாய் மற்றவங்கெல்லாம் மார்க்கெட் ஷேரை எடுக்கிறதுனால இவங்களால் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட்டில் கார் கொண்டு வர முடியல. நானும் என் தம்பியும் ஒரு வீடியோ பேசியிருந்தான், லிங்கை போடுறேன். இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் கார் எக்ஸ்போர்ட் பெருசாக பண்ண போகிறோன்னு. இதனால தான் நான் சொல்கிறேன், மாருதியை இந்தியாவில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் டொயோட்டாவை ஜப்பானில் வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். இது விஷயம். இது இன்றைக்கி வந்து நம்ம கன்சிடர் பண்ண ஷேர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. அமராஜா வந்து 880, நம்ம 500ஸில் கன்சிடர் பண்ணது. IDFC 121, Natco வந்து 1000 தாண்டிடுச்சு. டாடா மோட்டார்ஸ் 1000 தாண்டிடுச்சு. கர்நாடகா பேங்க் 237, ITC வந்து 430, மணப்புரம் 195. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி ஹையாக இருக்குது. கொஞ்சம் இறங்கினா we can consider ITC. Manappuram இந்த ரேட்டில் கன்சிடர் பண்ணுங்கள். இந்தியா ஃபார்மா கம்பெனிஸ் பற்றி ஒரு நல்ல ரிப்போர்ட் வந்திருந்தது. நோவோ நார்டிஸ்க்குங்கிற கம்பெனியோட ஒபேசிட்டி ட்ரக்கு பேட்டன்ட்லேன்னு போக போகிறது. எந்த கம்பெனிக்கெல்லாம் இதனால் கெயின் வரப்போகுதுங்கிறதுக்காக நம்ம டீம் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் அப்டேட் ஒரு வாரத்தில் கொடுக்குறோம், என்றைக்கு போகிறது, என்றைக்கு என்ன வருதுன்னு. ஓவராலாக இப்போ இந்த நோவோ நார்டிஸ்க்கு ஓட மெயின் ட்ரக்கு வந்து ஆஃப் பேட்டன்ட் போடுறது. Indian companies will show a lot of interest. இந்த அமெரிக்கன் மார்க்கெட்டில் இந்தியன் கம்பெனிஸ்லாம் சூப்பராக போனதுனால ET டைம்ஸில் என்ன சொல்கிறான், ஆவரேஜ் ஃபார்மா கம்பெனிஸ்லாம் 60% ரேலி ஆகிருக்குன்னு. நம்ம அந்த ரேலியில் நம்ம எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நீங்கள்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அந்த bet of IT, pharma and கோல்டுங்கிறது pay off பண்ணிடுச்சு. ஸோ கோல்டை பாருங்கள், இறங்கினா டப்புன்னு ஹாக்கி எடுத்து ஓடுங்க, கோல்டை கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.